ஓம் வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமஹே தேவோ சர்வகாரேச்சு சர்வதா. ஆன்மீக நண்பர்களுக்கும் அஸ்ட்ரோ சொந்தங்களுக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ராசியில முதல் ராசியான மேச ராசி அன்பர்களுடைய இயல்பு மற்றும் அவங்களுடைய ஆளுமை தன்மை. நான் இப்போ எதுக்கு இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும், இயல்பு. அதுக்கு அடுத்தது நம்ம எதற்காக நம்ம ஜீவனம் பண்றோம் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப நம்ம ஆளுமை பண்ணா மட்டும்தான் ஜீவனம் பண்ண முடியும் இல்லையா? அப்ப நம்ம எந்தெந்த இடத்துலலாம் நம்ம ஆளுமை பண்றது நமக்கு நல்லபடியா அமையும், எந்தெந்த இடத்துல நம்ம ஆளுமை பண்றது தவறா போக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்த உலகத்துல நிலை நாட்டணும் அப்படின்னா நம்மளுடைய ஆளுமையை செலுத்திட்டு போறதுலதான் இருக்கு இல்லையா? அப்போ அந்த ஆளுமையை நிலைநாட்டுறதுக்கு நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல மேஷ ராசி அப்படின்னாலே காலத்தத்துவ ராசியில முதலாவது ராசி. நீங்க தான் எப்போதுமே ஃபர்ஸ்ட். சூரிய கிரகம் உச்சமாகிறது நம்மளுடைய மேஷ ராசியில தான். அப்போ சூரியன்கிறது என்னதுன்னு அரசாங்க கிரகம், அது வலுவடைகிறது அப்படிங்கிறது மேசராசியில. அப்ப மேசராசியில தான் உச்சமாகுது, ஒரு 100% பவர்ல இருக்கார். அப்போ நீங்களும் 100% பவர்ல இருப்பீங்க. உங்க ராசியில தான். உங்க ராசினா என்ன, நம்மளோட உடம்பு எண்ணம். அப்போ ஃபுல் பவர்ல இருக்கிறது நம்ம மேசராசி தான். அப்போ சூரியனானது உச்சமாகிறது எங்க அப்படின்னா மேசராசி. இப்போ இந்த மேசராசிக்கு அதிபதினு ஒருத்தர் இருக்கார். அப்ப இந்த மேசராசிக்கு அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானானது எல்லாருக்குமே தெரியும், நிலத்துக்கு காரகன். நம்ம ஒரு ஜான் நிலம் வாங்கணும் அப்படின்னாலும் செவ்வாயோட ஆதிக்கமானது நம்ம நல்ல நிறையபடியே இருக்கணும். ஏன் அப்படின்னா செவ்வாய் தான் ரத்தத்துக்கு காரகன். நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போறோம், ஒரு முதல்ல என்ன பண்ண சொல்றார், பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்றார். ஏன் பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்றார்? ஏன்னா எந்தெந்த நோய் வந்திருக்கு அப்படிங்கிறது பிளட் டெஸ்ட் மூலயமா கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? அப்போ ஒரு ஒரு மாத்திரைக்கும் தனித்தனியா சுகர், பிபி அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை போடுறதுக்கு பதிலாக ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு உண்டான உணவுகளை நம்ம எடுத்துக்கிறது மூலியமாவே எல்லா வியாதிகளையும் குணப்படுத்தலாம். ஒரே ஒரு மாத்திரை ரத்தத்தை சுத்தப்படுத்துறது இல்லையா? அப்போ ரத்தத்துக்கு காரகன் யாரு? செவ்வாய் பகவான்.
அவர் அதிபதி யாரு? நீங்க தான். மேசராசியிலும் விருச்சிக ராசியிலும் தான் அதிகப்படியான மருத்துவர்கள் இருப்பாங்க. இல்லை ஜாதகத்துல மேசராசியிலும் விருச்சிக ராசியிலும் ஏதாவது கிரகம் அமைஞ்சாதான் மருத்துவர் ஆகக்கூடிய அமைப்புகளானது இருந்துட்டு இருக்கு. கரெக்டா? இப்போ இதுல மேசராசி நம்ம முதல்ல பார்க்கணும்னா தலைமை பண்பு. எப்போதுமே மேசராசி அன்பர்கள் வந்து தலைமை பண்புல கோலோன்றி இருப்பாங்க. அடுத்தது அவங்க அக்னி தத்துவ ராசி அப்படின்னு சொல்றது. அது என்ன சுவாமி அக்னி தத்துவம் அப்படின்னா, மேஷம், சிம்மம், தனுசு இது மூணுமே வந்து அக்னி தத்துவ ராசி. அக்னி தத்துவ ராசி அப்படின்னு வரும்பொழுது என்னன்னா செயல்திறன், அவங்களுடைய செயல்திறன் வந்து ரொம்ப விக்ரஸா இருக்கும். நம்ம வந்து அதை கட்டுப்படுத்தவே முடியாது. நெருப்பை வந்து அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் அணைக்க முடியாது. அது வந்து எப்போதுமே உள்ளார வந்து ஸ்டாக் வச்சுட்டே இருக்கும் இல்லையா? இப்போ இதே மாதிரிதான் இந்த ராசிக்காரங்களும், நம்ம மேச ராசிக்காரங்களும் அதே மாதிரிதான். அவங்கள வந்து யாராலையுமே தடுக்க முடியாது. என்ன சுவாமி இப்படிலாம் சொல்றீங்க, சும்மாலாம் ஏதாவது ஐஸ் வைக்காதீங்க. இல்லை, கண்டிப்பா இல்லை. ஏன்னா வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு சாதிக்கணுங்கிற குறிக்கோள் எப்போதுமே இருந்துட்டு இருக்கும். ஏதாவது ஒண்ணு, ஏதாவது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் நான் பண்ணியே தீருவேன் அப்படிங்கிறதுல முனைப்பா இருக்கிறது யார் அப்படின்னா நம்ம மேசராசிக்காரங்க. சரியா? இதுல இந்த அக்னி தத்துவ ராசி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுல என்னென்ன அப்படின்னா சக்தி அவங்களுக்கு வந்து பேராற்றலா இருக்கும். மேசராசிக்காரவங்களுக்கு அவங்களுடைய சக்திங்கிறது அளப்பெரியாதது. அவங்களோட சக்தியை அவங்க எந்த டைரக்ஷன்ல எடுத்துட்டு போகணும்னு மட்டும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்கள கண்ட்ரோல் பண்றதுக்கு யாராலையுமே முடியாது. அவங்களுடைய வளர்ச்சியை கண்ட்ரோல் பண்றதுக்கு யாராலையுமே முடியாது. அடுத்தது செயல், அவங்களுடைய செயலா இருக்கட்டும், சக்தியா இருக்கட்டும். அடுத்து உற்சாகம், தைரியம், இது எல்லாமே நெருப்பு தத்துவத்துல அடங்கக்கூடியது. அப்ப அவங்களோட தைரியமானது அளப்பிரியாதது. அவங்களோட தைரியம் அப்படின்னா எதா இருந்தாலும் வா பாத்துக்கலாம், என்ன இருந்தாலும் பண்ணிக்கலாம் வா அப்படிங்கிற மாதிரி நேருக்கு நேர் சேலஞ்சு விடுறவங்க தான் அவங்க. எதுவுமே பின்னாடி போய் அதுக்கப்புறமா வந்து பேசுறதெல்லாம் கிடையாது. ஓகே ரைட் பண்றியா, நான் வரேன், அவ்வளவுதான். ஸோ அவங்க வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட்டான நபர்கள். செவ்வாய் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், போருக்கு காரகன், போர் கிரகம். எனி டைமும் ரெடியா இருப்பாங்க. எனி டைமுமே எல்லாத்தையும் வச்சுட்டு ஓகே ரைட் கிளம்பலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கமா இருந்துருக்கு. கண்டிப்பா இதுல நம்ம அவங்களுக்கு தைரியமா அப்படிங்கிறது சொல்லவே தேவையில்லையா? அப்ப போர் கிரகம் போது எதுக்குமே ரெடியா இருக்கக்கூடிய ராசியா நம்மளுடைய மேச ராசியை சொல்லலாம்.
எதுலேயுமே முதலாவது முடிவெடுப்பவர்கள் இவங்களாக தான் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் க்ஷணத்துல நான் ஓகே ரைட் நான் இது பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து ஓகே நம்ம இதை பண்ணலாம், வா நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பாக்குறது யார் அப்படின்னா நம்ம மேசராசிக்காரங்க. அடுத்தது இவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் செய்யறவங்களும். முடிவு எடுக்கிறவங்க மட்டும்தானா அப்ப நாங்கள் செய்ய மாட்டோமா அப்படின்னா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் செய்யறவங்களும் நீங்க தான். எதா இருந்தாலும் சரி, அதை எடுத்த காரியத்தை நல்லபடியா செய்யறது, முதல்ல செய்யறது, செஞ்சு பார்க்கறது, அது வந்து சக்சஸா ஃபெயிலரோ நான் செஞ்சு பார்த்துவேன் அப்படின்னு சொல்றது யார் அப்படின்னா நம்மளுடைய மேசராசிக்காரவங்க தான். மேசராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா தான் அவங்கள்ட்ட செயல்ல எப்போதுமே ஒரு விரைவுத்தன்மை இருக்கும். இப்போ வந்து அவங்க எப்போதுமே ஒரு ஸ்பீடு வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களால வந்து ஒரு நார்மல் ஸ்லோ லைன்ல அவங்களால போக முடியாது. எப்போதுமே ஒரு பவுண்டரி செட் பண்ணிட்டு புஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது அதை அவங்க கூட யாராச்சும் ஸ்லோவா பயணிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது அவங்க அவங்கள தாண்டி வந்துருவாங்க. அவங்களுக்கு அது பிடிக்காது. அவங்க எப்போதுமே விரைவா செல்றதுக்கு தான் விருப்பப்படுவாங்க. அதையும் தாண்டி அவங்களுக்கு எப்போதுமே மூணு விஷயங்கள் எப்போதுமே அவங்கள்ட்ட இருக்கும். முன்னாடியே சொன்னதுதான், ஆற்றல், தைரியம், உற்சாகம். இது மூணுமே இருக்கிறதுனால அவங்க செய்யக்கூடிய செயல்ல வந்து அதிக அளவுல வெற்றிகளை பார்த்துருவாங்க. என்ன இதனால என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே ஆற்றல் இருக்கும், ஆனா உற்சாகம் இருக்காது. சிலருக்கு தைரியம் இருக்கும், ஆற்றல் இருக்கும், உற்சாகம் இல்லாம போயிடும். உற்சாகம் இருக்கும், ஆற்றல் இருக்கும், தைரியம் இல்லாம இருக்கும். இப்போ இது மூணுமே இருக்கு அப்படின்னா அவங்க எவ்வளவு பெரிய பாக்கியசாலி. அதுதான் நம்ம மேசராசிக்காரங்க. அப்போ அவங்களால அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக முடியும். அது ரொம்ப அவங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அவங்களுக்கு இலக்கு இருக்கணும், எப்போதுமே ஒரு கோல் இருக்கணும். அவங்களுக்கு கோல் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு போர் அடிச்சிடும் இல்லையா? அதே மாதிரிதான் மேசராசிக்காரங்க கோல் இருக்கிற இடத்துல மட்டும்தான் அவங்க இருப்பாங்க. இதெல்லாம் அவங்களுடைய இயல்பா இருந்துட்டு இருக்கு. ஒரு விஷயம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, சில விஷயங்கள்ல யோசனைகளை யோசிக்கிறதுக்கு முன்னாடி அந்த செயல்களை போய் ஸ்பீடா செஞ்சுட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறமா தான் யோசிப்பாங்க, ஓஹோ இதை நம்ம செஞ்சுட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுல மட்டும் கொஞ்சம் நம்ம வந்து பார்த்து இருந்துக்கணும். எப்போதுமே ஒரு 10 செகண்ட்ஸ் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு செயல்களை செய்யறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். எப்போதுமே மேசராசி அன்பர்கள் ஒரு விஷயத்துல நான் தான் அதை வந்து செஞ்சு முடிப்பேன் அப்படிங்கிறதுல தீவிரமா இருப்பாங்க. இதுலயே இவங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி அதிகமா இருக்கிறதுனாலயோ இவங்க வந்து எப்போதுமே ஒரு குழுவிற்கோ இல்லை ஒரு இடத்துலயோ அவங்க தான் லீடர்ஷிப் பகுதி வகிப்பாங்க. எப்போதுமே அவங்க தான் தலைமைத்துவ பண்புல இருப்பாங்க.
இதனாலே அவங்க எப்போதுமே அவங்கள எல்லாரும் விரும்புவாங்க. இவங்க எப்போதுமே எல்லாருக்கும் முன்னிலையில நிக்கிறதுனால ஓகே, எல்லாருமே இவங்களுக்கு கொடையின் கீழே இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு ஜோன்ல கிரியேட் பண்ணி இவங்க எப்போதுமே ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில எப்போதுமே இருப்பாங்க. அது வந்து அவங்களுடைய ஒரு தனித்தன்மை. அடுத்தது இவங்களுக்கு போலியா ஒரு முகமும் பாசமா நடந்துட்டா அது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஃபேக்கா இருக்கிறவங்களுக்கு இவங்களை சுத்தமாவே பிடிக்காது. அது அவங்களுக்கு எப்போதுமே அறவே விரும்புவாங்க, விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து விரைவா அடுத்தடுத்த செயல் போயிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு வந்து யாரோ ஃபேக்கா வந்து இந்த மாதிரி கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அவங்களோட சண்டை தான். ஏன்னா அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு அடுத்தது போயிட்டே இருக்கணும். இதெல்லாம் ஃபேஸ் பண்றது அவங்களுக்கு நேரம் இருக்காது. அடுத்தடுத்தது அவங்க கோலை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட வந்து ஃபேக்கா இருக்கிறவங்க அவங்ககிட்ட இருக்கக்கூடாது. பழகணும்னு நினைக்கிறவங்க கூட பழகாம இருக்கிறது நல்லது. அடுத்தது இவங்க எப்போதுமே உணர்ச்சியை வெளிப்படுத்துறதுங்கிறது நேரடியாக வெளிப்படுத்திடுவாங்க. நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இப்போ இந்த மாதிரி ஃபேக்காக இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் வந்து மனசுல வச்சுட்டு அப்புறமா ஒரு நேரம் வரும்போது சந்தர்ப்பம் வரும்போது நம்ம அவங்கள பார்த்துக்கலாம் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. டைரக்டா உடனே என்ன நீ இப்படிலாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா அவங்கள்ட்ட பேசிடுவாங்க. அது என்னன்னா சில நேரங்கள்ல நல்லதாகவும் சில நேரங்கள்ல இதாகவும் கெடுதலாகவும் அமைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது அவங்களுடைய வெளிப்படையான தன்மை. அது அவங்கள்ட்ட இருக்கிறதுனாலதான் அவங்க மேசராசிக்காரங்க இல்லையா? ரெண்டாவது, இவங்கள்ட்ட அதிகப்படியான முடிவெடுக்கும் திறன் அதிகமா இருக்கிறதுனாலயோ இவங்கள்ட்ட என்னன்னா எதிர்மறை எண்ணத்தை அதிக அளவுல அவங்களால தாங்கிக் கொள்ள முடியாது. அது சீக்கிரமா அதுல இருந்து கடந்து வந்துருவாங்க. எப்போதுமே நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது இவங்கள்ட்ட வந்து ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் இருக்கும். ஒரு 10 நாள் இருக்கும் அப்படின்னா அதுக்கு மேல அவங்களால வந்து அதை வச்சுக்க முடியாது, கேரி பண்ண முடியாது. அதை அப்படியே தூக்கி போட்டுட்டு அடுத்த லெவலுக்கு போயிடுவாங்க. இது எல்லாமே அவங்களோட இயல்பா இருந்துட்டு இருக்கு. மேசராசி அன்பர்கள் எல்லாருமே எப்போதுமே வந்து அவங்கள ஒரு கட்டுக்குள்ளெல்லாம் வந்து அடக்கி வைக்க முடியாது. அவங்க எப்போதுமே வந்து ஃப்ரீ பேர்ட். அவங்கள யாராச்சும் கட்டுப்படுத்தணும் அப்படின்லாம் நினைச்சிங்க அப்படின்னா கட்டுப்படுத்த முடியாது. அவங்க அதுலேருந்து வெளியில வந்துருவாங்க. எப்போதுமே அவங்கள வந்து ஒரு கூட்டுக்குள்ளார அடைச்சி வைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்க அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருப்பாங்க. அது நம்மளால தடுக்கவும் முடியாது. மேசராசி அன்பர்கள் அது மாதிரி பண்றது ரொம்ப நல்லது. நீங்க எப்போதுமே ஒரு விஷயத்துல எப்பயாவது இப்ப ஜென்ம சனி இருக்கு, ஏழரை நாட்ட சனி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க இயல்பாகவே உங்களோட குணமே அதுதான். நீங்க வந்து அதுல இருந்து தானாவே வெளியில வந்துருவீங்க. உங்களால இருக்க முடியாது. என்ன அதை பற்றி நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறதெல்லாம்ங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து வேலைக்கு ஆகாது. அதுல இருந்து வெளியில வந்துருங்க, வெளியில வந்துருவீங்க, நீங்களாவே வெளில வந்துருவீங்க. அதனால அதுதான் உங்களோட குணம். அதுல நீங்க எப்போதும் கான்சன்ட்ரேஷனா இருங்க.
உங்களோட துணைவியார் வந்து நீங்க உங்களை வந்து உங்களோட வேகத்தை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், உங்களுடைய மன வாழ்க்கையானது ரொம்ப அருமையா இருக்கும். இதெல்லாம் உங்களோட இயல்புகள். உங்களுக்கு வேகம் தான் வந்து உங்களுடைய குணமே. அப்போ உங்களுடைய மனைவி வந்து உங்களுடைய வேகத்தை புரிஞ்சுக்கணும். அதுதான். அதுக்கப்புறம் உங்களோட மன வாழ்க்கைங்கிறது ரொம்ப அருமையா இருக்கும். சரி, இது வரைக்கும் இயல்புகளை பார்த்தாச்சு. இப்போ உங்களுடைய ஆளுமையை பத்தி பார்ப்போம். மேசராசி அன்பர்கள் எப்போதுமே ஆளுமை திறன்ல வந்து ஃபர்ஸ்ட். எப்படி அப்படின்னா, எல்லா நிறுவனத்திலையும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு குழுவா இருக்கட்டும், ஒரு பகுதியா இருக்கிற எந்த இடத்துல இருந்தாலும் லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது அதிகமா இருந்துட்டு இருக்கு. கரெக்டா? அப்போ இவங்களுக்கு இயல்பாகவே எப்போதுமே ஒரு உற்சாகமான வேலை செய்யறது மட்டும்தான் பிடிக்கும். அடுத்தடுத்த டாஸ்க் செய்யறது மட்டும்தான் பிடிக்கும். இந்த டெய்லி அப்படியே ரொட்டீனா செஞ்சிட்டு இருக்கிற வேலைங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. ஒரு கட்டத்துக்கு மேலே சலிச்சிரும். ஆமா, எதுக்கு இது ஏதாவது திரும்பி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அது பிடிக்காம போயிடும். அவங்களுக்கு ஏதாவது ஒன்று டெய்லி ஃபேஸ் பண்ணணும், அவங்களுக்கு கொடுக்கணும். அப்பதான் வந்து அவங்களுக்கு சந்தோஷம். அது அவங்க எப்போதுமே அந்த மாதிரி பண்றதுதான் அவங்களுக்கு பிடிக்கும். ரெண்டாவது, அவங்க யார் பேச்சும் கேட்டு நடக்க மாட்டாங்க. உங்களோட ஆளுமை திறன்ல நீங்க யார் பேச்சும் கேட்டு நடக்க மாட்டீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை மட்டும்தான் செய்வீங்க. அதுதான் உங்களுக்கு பிடிக்கும். என்ன ஏதோ அவங்க சொல்றாங்க, பாஸ் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுப்பீங்களே வழியே, ஆனா உங்களுக்கு என்ன தகுந்த வழியோ அதுபடிதான் போகிறதுக்கு உண்டான முறையை தான் பார்ப்பீங்க நீங்க எப்போதுமே. ரெண்டாவது, இப்போ மெயினான விஷயத்துக்கு வரும். உங்களுக்கு எதுல ஆளுமை திறன் அதிகமா இருக்கும் அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷன். அட்மினிஸ்ட்ரேஷன்ல உங்களை மிஞ்சிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. எப்போதுமே நீங்க தான் ஃபர்ஸ்ட். அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகத்தன்மை, நீங்க அதுல உங்களோட ஆளுமையை செலுத்தலாம். உங்களுக்கு நல்லபடியா அது அமையும், நல்லபடியா வரும். நீங்க எப்போதும் அதுல முதல்ல இருப்பீங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எது நம்மளால முடியுமோ அதை தான் செய்யணும். பறவை வந்து என்ன பண்ணணும், நீந்தணும்னு ஆசைப்படக்கூடாது. மீன் வந்து மரம் ஏறணும்னு ஆசைப்படக்கூடாது. அப்ப நமக்கு எது வருமோ அதை நம்ம செய்யறது மூலயமா தான் நம்ம அதுல அதீத வேகமான வெற்றியை நம்மளால பெற முடியும். கரெக்டா? அப்போ பாத்துக்கணும். அட்மினிஸ்ட்ரேஷன்ல நீங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். அது ரொம்ப அருமையா இருந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, காவல்துறை, இராணுவம், இது எல்லாத்துலேயுமே அருமையான வாய்ப்பு. செவ்வாய் அப்படின்னாலே அந்த ரெட், போலீஸ் ரெட் இல்லையா? இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லாம் எப்படி அந்த ரெட் கலருங்கிறது இருக்கு பாருங்க இல்லையா? இப்போ இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா சிகப்பு எல்லாமே வந்து செவ்வாயோட காரகத்துவம். நீங்க அதுலலாம் அதிக லெவல்ல முன்னேற முடியும். போலீஸ், இராணுவம் இல்லையா? இராணுவம் ஏன் இராணுவம் அப்படின்னா செவ்வாய் அப்படின்னாலே உடல், உடல் சம்பந்தப்பட்ட வேலை. அப்போ அது எல்லாமே வந்து செவ்வாயோட காரகத்துவங்கள். அப்போ நீங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போறதுங்கிறது, நீங்க இராணுவத்துல இருந்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த போஸ்ட்டுக்கு போயிட்டே இருப்பீங்க. போலீஸ்ல இருந்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த போஸ்ட்டுக்கு போயிட்டே இருப்பீங்க. அது நீங்க தாராளமா அதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். உங்களுக்கு அதுதான் வரும் அப்படின்னா நீங்க தாராளமா அதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். ரெண்டாவது, பிஸ்னஸா இருக்கட்டும், ஸ்டார்ட் அப்ஸா இருக்கட்டும், நல்லபடியா வரும். என்ன சுவாமி சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பா. ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே சரி, நம்ம காலபுருஷ தத்துவப்படி மகரத்துல தான் செவ்வாய் உச்சமாவார். மகரங்கிறது 10வது வீடு. 10 அப்படின்னா என்ன? பிஸ்னஸ், கர்மா, கர்மஸ்தானம். அப்போ செவ்வாய் பகவான் எங்க உச்சமாகிறார்? மகரத்துல, 10ஆம் இடத்துல. அப்போ நீங்க எதை செஞ்சா அடுத்த கட்டத்துக்கு போவீங்க அப்படின்னா நீங்களே வந்து மகரத்துலதான் உச்சமாகறீங்க. உங்க ராசி அதிபதி யாரு? செவ்வாய். அப்ப நீங்க உச்சமாகிறதே வந்து எங்க? மகரத்துல. அப்போ எப்போதுமே பிஸ்னஸ்ல நீங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். ஸ்லோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தான் இருக்குமே தவிர லாங் பீரியட்ல பார்த்தீங்கன்னா நீங்க தான் சக்ஸஸாக இருப்பீங்க. உங்களை நெருங்கவே முடியாது. உங்களோட குரோத் அந்த மாதிரி இருக்கு. யோசிச்சு ஆனால் முடிவு செய்யணும். எடுத்தோம் கொடுத்தோம்னு சொல்லிட்டு டக்குன்னு எடுத்து பண்றதுங்கிறது நல்லா இருக்காது. ஸ்டார்ட் அப்ஸாக இருக்கட்டும், இல்லை அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸாக இருக்கட்டும், பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு தன்மை. அதில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். அதில் உங்களோட ஆளுமை திறனை நீங்கள் காட்டலாம். அடுத்தது விளையாட்டு, விளையாட்டுத்துறை. செவ்வாய்னா என்ன சொன்ன ஏற்கனவே? உடற்பயிற்சி, அதாவது உடல் சம்பந்தமானது. அப்போ உடல் சம்பந்தமானது விளையாட்டு, உடற்பயிற்சி, ஜிம் கோச், ஸோ இது மாதிரியான, இல்லை பாடி பில்டர், இல்லை விளையாட்டுத்துறையில வந்து எந்த விதமான ஒரு விளையாட்டா இருக்கட்டும் நீங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். நீங்க பாருங்க, அதிகமா அத்லெட்ஸுக்கு எல்லாமே செவ்வாயானது நல்ல ஒரு பலம் பெற்றிருக்கும். அது ரொனால்டோவா இருக்கட்டும், மெஸ்ஸியா இருக்கட்டும், இல்லை நம்மளோட சச்சின் டெண்டுல்கரா இருக்கட்டும், தோனியா இருக்கட்டும், விராட் கோலியா இருக்கட்டும், யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த விளையாட்டுத்துறையில யார் பிடிச்ச எந்த தலைவர்களை வேணாலும் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு செவ்வாயானது பலமா இருக்கும். அதுதான் அவங்களோட ஸ்ட்ரென்த். அதனாலதான் அவங்களால அடுத்த கட்டத்துக்கு புஷ் பண்ண முடியுது. உடற் தகுதிங்கிறது அதிகமா இருந்துட்டு இருக்கு. அப்போ இதுலலாம் நீங்க ஆளுமை திறன் பண்ணலாம், உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதுல நீங்க ட்ரை பண்ணுங்க. அடுத்தது சிவில் இன்ஜினியரிங். நான் ஏற்கனவே ஃபர்ஸ்ட்ல சொல்லியிருப்பேன், சிவில் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ். அப்போ ஒரு ஜான் நிலம் வாங்கணும் அப்படின்னாலும் நமக்கு செவ்வாயோடைய அனுகிரகம் இருக்கணும். நீங்க பிறப்பிலேயே செவ்வாயோட அனுகிரகத்தை பெற்ற ராசி. அப்போ உங்களுக்கு அது இன்னும் ஈஸியா இருக்கும். நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன்ல தாராளமா அந்த ஒர்க்ல இருந்தீங்க அப்படின்னா பெரிய அளவுல ஷைன் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அந்த சிவில் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க ஆளுமை செலுத்தலாம். ஓகேவா? என்னென்ன ஞாபகம் வச்சுங்க? அட்மினிஸ்ட்ரேஷன், போலீஸ், மிலிட்ரி, அப்புறம் பிஸ்னஸ், ஸ்டார்ட் அப்ஸ், அப்புறம் உடற்பயிற்சி, ஜிம் கோச், அண்ட் then ஸ்போர்ட்ஸில், அதுக்கப்புறம் சிவில் இன்ஜினியரிங். இதெல்லாமே தான் உங்களுடைய ஆளுமை திறனை காட்டுறதுக்கு உண்டான மிகப்பெரிய இடம். இதை நீங்கள் எப்போதுமே ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கணும். அது வந்து என்னுடைய ஆசை. மேசராசி அன்பர்கள் இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க, அதிக அளவில் இருக்கும். இல்லை நான் இப்போ வேற, இப்போ நீங்கள் சொன்னதில் நான் இல்லை, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா சைடில் இப்போ சொன்னதில் ஏதாவது ஒன்று பண்ண முடியுமானுங்கிறத பாருங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு தரும். சைடில் என்ன சாமி, போலீஸ் இராணுவம்லாம் சைடில் பண்ண முடியாது அப்படின்னா கரெக்டு, பிஸ்னஸ் பண்ணலாம் இல்லையா? பிஸ்னஸ் சைடில் பண்ணலாம் இல்லை? ஒரு ஸ்டார்ட் அப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு ஸ்டார்ட் அப்பில் பார்ட்னராக சேர்றதோ பண்ணலாம் இல்லையா? கரெக்டு தானே, பண்ணலாம் இல்லை? அது பண்ணுங்க. அதை தாண்டி அடுத்தது சிவில் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ். ஆமாம், சிவில் இன்ஜினியரிங் நான் இருந்து தானே பார்க்கணும். சரி ரைட்டு, கூட இன்ஜினியரிங்கோட சிவில் இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்கார்ல, அந்த தொழில்களில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதில் யார் அந்த இதுலலாம் இருக்காங்கன்னு பாருங்க. அந்த கம்பெனி இருக்குல்ல, அவங்கள்ட்ட இன்வெஸ்ட் பண்ணுங்க, பார்ட்னராக சேருங்க. அடுத்த கட்டத்துக்கு உங்களோட குரோத் இருக்கும். அதெல்லாம் பண்ணுங்க. சரியா? ஒரு ஃப்ரீலான்சிங்காக ஜிம் கோச் பண்ணுங்க.
தாராளமாக பண்ணலாமே. ஒரு 100 பேருக்கு பண்ணாலே அதிகப்படியான வருமானம் கிடைக்குமா இல்லையா? அப்போ இதெல்லாம் நம்ம தான் யோசிக்கணும். கரெக்டா? எப்போதுமே உங்களுக்கு ரியல் டைம்ல ஒரு பொதுவான பலனா சொல்லாம ப்ராக்டிக்கலா உங்களுக்கு இந்த சமயத்துல என்ன ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்றது தான் அடியனோட கடமை. அதில் நான் எப்போதும் கரெக்டாக இருப்பேன் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். உங்களுடைய பலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தைரியம், தன்னம்பிக்கை. சரியா? அடுத்தது அடுத்த லாங் டேர்ம் விஷன், முன்னேற்றத்துக்கு உண்டான நோக்கங்கள், அது எல்லாமே உங்களுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடியது. இதெல்லாம் உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ். இதை நீங்கள் வந்து இன்னும் அதிகப்படுத்தணும். உங்களுடைய மைனஸ் பாயிண்ட்ஸ் இல்லை நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இல்லை மாற்ற வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா அவசர முடிவுகளை தவிர்த்துக்கணும். எப்போதும் யார் சொல்றதையும் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அவங்க சொல்றதை கேட்டுக்கணும். அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் நமக்கு தேவைப்பட்டால் அதை எடுத்துக்கணும். அது ஒரு விஷயமா இருந்துருக்கு. கோபம் அதிகமாக வரும். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அது வந்து உங்களுடைய ஒரு பெரிய டவுன்ஃபாலுக்கு காரணமாக இருக்கிறதுக்கு அமைய நம்ம விட்டுறக்கூடாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை வெளிப்படுத்துறதை கம்மி பண்ணிக்கணும். இது எல்லாமே நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் செய்தால் அதீதமான பலன்களை பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.